இணைந்திருக்கிறோம் நேயர்களே, வணக்கம் தமிழ் ஒளி நிகழ்ச்சியூடாக. நிகழ்ச்சியில் இன்றைக்கு என்ன விடயம் பேச போகிறோம்னா, இன்றைக்கு தமிழர்களுடைய வாழ்வியலிலே குறிப்பாக ஈழத்தமிழர்களுடைய கல்வி புலத்திலே மிகப்பெரிய ஒரு கரி நாளாக இருக்கிறது. அதுதான் யாழ் நூலகம் எரிப்பு நாளாக இருக்கிறது. குறிப்பாக இந்த யாழ் நூலக எரிப்பு விடயங்களிலே பலருக்கும் வந்து மே 31 எரிக்கப்பட்டதா அல்லது ஜூன் 1ஆம் தேதி எரிக்கப்பட்டதா என்ற குழப்பம் பலர் மத்தியிலும் இருக்கிறது. எது எதுவாக இருந்தாலும் நூலகம் எரிக்கப்பட்டது என்பது உண்மை கதையாகவே இருந்து கொண்டிருக்கிறது. ஏன் யாழ் நூலகம் எரிக்கப்பட்டது என்ற கேள்வி பலர் மத்தியிலுமே எழுந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு புதிய தலைமுறையில் இருக்கக்கூடிய சந்ததிக்கு யாழ் நூலகமே தெரியாமல் இருக்கிறார்கள். ஏனென்றால் இன்றைக்கு நூலக வாசிப்பு பழக்கம் என்பது இன்றைய தலைமுறையிடம் இல்லாமல் போயிருக்கும் பொழுது நூலகமே என்னவென்று தெரியாமல் அல்லது புத்தகங்களே என்னவென்று தெரியாமல் இருப்பவர்களுக்கும் நூலகம் என்றால் என்னவென்பது தெரிவது அரிதாகத்தான் காணப்பட போகிறது. நூலகமே என்னவென்று தெரியாமல் இருப்பவர்களுக்கு தெற்கிழக்காசியாவின் மிகப்பெரிய நூலகமாக இருந்த யாழ் நூலகம் எரிக்கப்பட்டதனுடைய வரலாறு நிச்சயம் தெரியாமல் தான் போயிருக்கு. எனவே இந்த நாளிலே நாங்கள் அந்த வரலாற்றை எங்கள் அடுத்த சந்ததிக்கு கடத்த வேண்டிய மிகப்பெரிய பொறுப்பு எங்கள் தோள்களிலே இருக்கிறது. எனவே இன்றைய தலைப்பு யாழ் நூலக எரிப்போடு தான் தொடர்ந்து செல்ல இருக்கிறது. இந்த யாழ் நூலகம் எதற்கு எரிக்கப்பட்டது என்றால், ஒரு இனம் அழிக்கப்பட வேண்டும் என்றால் அந்த இனத்தினுடைய மொழி அழிக்கப்பட்டே ஆக வேண்டும் என்று கிட்லர் கூறியிருக்கிறார். எனவே அந்த வாசகங்களை தங்களுடைய வாசகங்களாக ஏற்று எங்களுடைய இனத்திலே இனத்துவேசிகளால் எங்களுடைய நூலகம் எரிக்கப்பட்டது. உலக வரலாற்றிலேயே ஹிட்லரால் கூட நிகழ்த்தப்பட முடியாத ஒரு இன அழிப்பின் உச்சமாக யாழ் நூலக எரிப்பு பார்க்கப்படுகிறது. குறிப்பாக தமிழர்களுடைய வாழ்வியல் அழிக்கப்பட வேண்டும் என்றால் அல்லது ஈழத்திலிருந்து தமிழர்கள் அடக்குமுறைக்குள்ளாக்கப்பட்டு அழிக்கப்பட வேண்டும் என்றால் அவர்களிடம் இருக்கக்கூடிய சிந்தனை ஆற்றலை நிறுத்தியே ஆக வேண்டும். சிந்தனை ஆற்றல் நிறுத்தப்பட வேண்டும் என்றால் அவர்களுடைய கல்வி அறிவு, வாசிப்பு பழக்கம் என்பன தடை செய்யப்பட வேண்டும் என்பதை சிங்கள பேரினவாதம் நிச்சயம் அறிந்து வைத்திருந்தார்கள். அதன் வழி வந்ததுதான் இந்த யாழ் நூலக அழிப்பாகவும் இருந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக தமிழர்கள் தங்களுக்கு என்று ஒரு நூலகம் வேண்டும், தாங்கள் படிப்பதற்கு ஒரு நூலகம் வேண்டும் என்ற எண்ணக்கருவிலே பலருடைய முயற்சியால் 1842 நூலகங்கள் அமைக்கப்படுகின்றன. அது ஒரு சிறிய நூலகமாக இருந்தாலும் ஒரு பெரிய நூலகத்தினுடைய தேவை உணர்ந்து 1959 10ஆம் மாதம் 11ஆம் திகதியிலே வந்து யாழ்ப்பாணத்திலே வந்து யாழ் நூலகம் என்ற பெரிய நூலகம் பிரமாண்டமாக மக்களுடைய பணத்தினை சேகரித்து கட்டி முடிக்கப்படுகிறது. இதற்கான கட்டட வேலையை தென்னிந்தியாவிலிருந்து அழைத்து வரப்பட்ட நரசிம்மன் என்பவர் கட்டி முடிக்கிறார். அப்பொழுது இந்த நூலகம் திறந்து வைக்கப்பட்டதிலிருந்து ஒரு மனிதன் சுவாசிப்பது என்பது எவ்வாறு வாழ்க்கையில் முக்கியமாக அல்லது அவன் உயிர் வாழ்வதற்கு முக்கியமாக இருக்கிறதோ அதே போல வாசிப்பு என்பது எங்களுடைய இனத்தின் நிலை பேற்றுக்கு முக்கியம் என்பதை உணர்ந்த தமிழர்கள் நூலகத்தை மிக அளவுக்கு அதிகமாக அல்லது மிக தேவைக்கேற்பது போல் பயன்படுத்தி கொள்ள ஆரம்பிக்கிறார்கள். நூலகத்திலே இருக்கக்கூடிய மருத்துவ குறிப்புகள், விஞ்ஞான குறிப்புகள், வானியல், தத்துவவியல் என்று எல்லாவற்றையும் படிக்க தொடங்குகிறார்கள். தங்கள் பிள்ளைகள் நூலகத்தை தங்களுடைய எதிர்காலத்திற்கான தேவையாக பயன்படுத்தி கல்வியிலே முன்னேற தொடங்குகிறார்கள். எனவே தமிழர்களுடைய இந்த போராட்டங்கள் அல்லது அவர்கள் எடுக்கக்கூடிய குரல்கள் அல்லது அவர்களுடைய குரல்களை நசுக்க வேண்டும் என்றால் அவர்களுடைய சிந்தனையை தடை செய்தாக வேண்டும். அவர்களுடைய சிந்தனையை தடை செய்ய வேண்டும் என்றால் தமிழர்களிடத்தில் இருக்கக்கூடிய வாசிப்பு பழக்கத்தை நாங்கள் தடுத்தே ஆக வேண்டும். வாசிப்பு பழக்கத்தை தடுக்க வேண்டும் என்றால் அதற்கு முக்கிய காரணமாக இருக்கக்கூடிய யாழ் நூலகம் எரிக்கப்பட வேண்டும் என்ற எண்ணம் பேரினவாதத்தின் மனங்களிலே தோற்றம் பெறுகிறது. எதனால் இந்த எண்ணம் தோன்றியது என்றால், யாழ்ப்பாண நூலகம் ஆரம்பிக்கப்பட்டது அல்லது திறந்து வைக்கப்பட்டதை தொடர்ந்து கிராமங்கள் தோறும் இருக்கக்கூடிய தமிழ் இளைஞர்கள், தமிழ் அமைப்புகள் ஒன்று சேர்ந்து கிராமங்கள் தோறும் நூலகங்களை உருவாக்க தொடங்கினார்கள். கிராமங்கள் தோறும் வாகீச சாலைகளை உருவாக்க தொடங்கினார்கள். யாழ்ப்பாண நூலகம் என்று ஒரு புள்ளியில் ஆரம்பித்தது கிராமங்கள் தோறும் நூலகங்களாக வாகீச சாலைகளாக மாற்றம் பெற்று தமிழர்களுடைய வாசிப்பு திறனும் சிந்தனை ஆற்றலும் அதிகரித்து அவர்கள் கல்வியிலே இடம்பெற ஆரம்பித்தார்கள். எனவே இது அழிக்கப்பட வேண்டும் என்ற திட்டம் தீட்டப்பட்டது. இதற்காக இரண்டு அமைச்சர்கள் நியமிக்கப்படுகிறார்கள். யாழ்ப்பாண நூலகம் எரிக்கப்பட்டே ஆக வேண்டும் என்று இதற்கு பின்னாலே வந்திருக்கக்கூடிய அதிபராக இருந்திருக்கக்கூடிய ரணதுங்க பிரேமதாசா வந்து கூறியிருக்கக்கூடிய விடயம் இதற்கு சான்றாதாரமாக அமைந்தது. எனவே யாழ் நூலகம் எரிக்கப்பட வேண்டும் என்று திட்டமிடப்படுகிறது. அந்த காலத்திலே வந்து சிங்கள காடையர்கள் பலரும் நூற்றுக்கணக்காக யாழ்ப்பாணத்திற்கு கொண்டு வந்து இறக்கப்படுகிறார்கள். நூலகம் எரிக்கப்பட வேண்டும் என்பதுதான் அவர்களுடைய நோக்கமாக இருந்ததும் அதற்காக காத்து கொண்டும் இருக்கிறார்கள். 1981ஆம் ஆண்டு மே மாதம் 31ஆம் தேதி அந்த காலத்திலே வந்து மாவட்ட சபைக்கான தேர்தலுக்கான காலமாக இருந்தது. அந்த காலத்திலே வந்து தேர்தல் பணிகளுக்காக பலரும் குவிக்கப்பட்டிருந்தார்கள். பல போலீசார், இராணுவத்தினர் என்று குறிப்பாக தேர்தல் கடமைகளுக்காக பல போலீசார் வெளி மாவட்டங்களிலிருந்து அழைத்து வரப்பட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய துரையப்பா விளையாட்டரங்கில் தான் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தார்கள். அதற்கு பக்கத்திலே யாழ் நூலகத்திற்கு அருகாமையில் இருக்கக்கூடிய தலைமை போலீஸ் காரியாலயங்கள் கூட இருந்திருக்கின்றன. இவை அனைத்தினுடைய பாதுகாப்பின் மத்தியில் தான் யாழ் நூலகம் எரிக்கப்பட்டது. எனவே அப்படி இருக்கும் பொழுது இந்த போலீசாருக்கும் தமிழ் மக்களுக்கும் இடையிலே முருகல் நிலைமை ஏற்படுகிறது. ஏற்படும் பொழுது ஒரு போலீசார் இறந்து போகிறார் என்ற செய்தி பரவியதுதான் காரணம். அனைவரும் பொங்கி எழுகின்றார்கள். ஆரம்பத்திலே இது தமிழர்கள் மீது அடிதடிகளாக மாறுகிறது. பொது இடங்களில் இருந்த தமிழர்களை அடித்து அனுப்புகிறார்கள். அதன் பிறகு காடையர்கள் இந்த அழைத்து வரப்பட்ட இணைத்துவேசிகள் அனைவரும் முதலாக தமிழர்களுடைய புத்தக கடைகளை எரிக்க தொடங்குகிறார்கள். புத்தக கடைகளை எரிக்கிறார்கள், ஆலயங்களை எரிக்கிறார்கள், அதை சூழ உள்ள தமிழ் கடைகள், தமிழ் வீடுகள் எல்லாவற்றையுமே தீமூட்டி எரிக்கிறார்கள். அப்படி இருக்கும் பொழுது யாழ் நூலகமும் எரிக்கப்பட வேண்டும் என்ற எண்ணம் அவர்களுடைய மனதிலே தோன்ற நேரடியாக செல்கிறார்கள். யாழ் நூலகத்திற்கு சென்று வாயிற்காவலாளியை தள்ளி விழுத்துவிட்டு யாழ் நூலகத்தை எரிக்க தொடங்குகிறார்கள். 1981 மே 31ஆம் தேதி இரவு 10 மணிக்கு பிறகு யாழ் நூலகம் எரிக்கப்படுகிறது என்ற செய்தி வரலாறு ரீதியாக கடத்தப்படுகிறது. அது ஜூன் 1ஆம் தேதி எரிந்து சாம்பலாக்கியது என்ற செய்தியும் பதிவாகிறது. யாழ் நூலகம் எரிக்கப்படுகிறது என்ற செய்தி கேட்டவுடன் பலரும் துடிதுடித்து போய் தமிழர்கள் அனைவரும் கொதித்தெழுந்தார்கள். அந்த நாளுடைய மாநகர ஆணையாளருக்கு இந்த செய்தி அறிவிக்கப்படுகிறது. மாநகர ஆணையாளர் உடனடியாக தீயணைப்பு படையினரையும் பாதுகாப்பு படையினரையும் அந்த இடத்துக்கு அனுப்பி வைக்கிறார். ஆனால் அங்கே இருக்கக்கூடிய பாதுகாப்பினர் தீயணைப்பு படையினரை உள்ளே செல்ல அனுமதிக்கப்படவில்லை. யாழ்ப்பாண நூலகத்தினுடைய மேற்கு மூலை பகுதிதான் முதலாவதாக பெருமளவிலே தீப்பிடித்து எரிந்து கொண்டிருக்கிறது. தீப்பிடித்து கொண்டிருக்கும் இடத்திலே அங்கே தமிழர்களுடைய வாழ்வியல் சார்ந்த பல அம்சங்களும் கருகி போய் கொண்டே இருக்கிறது. இதற்கு குறிப்பாக அங்கே இருக்கக்கூடிய கலாநிதி ஆனந்தகுமார சுவாமி மூளையாக இருக்கட்டும், அதே போல ஐசாக் தம்பையா மூலையாக இருக்கட்டும், அதே போல அமெரிக்காவிலிருந்து எடுத்து வரப்பட்ட அல்லது அன்பளிப்பாக வழங்கப்பட்ட நூற்தொகுதிகள் இருக்கக்கூடிய மூளைப்பகுதியாக இருக்கட்டும் என்று பல இடங்கள் கருகி போகின்றன. இந்த துயர சம்பவத்திலே யாழ்ப்பாண நூலகம், அதாவது தெற்கிழக்காசியாவிலேயே மிகப்பெரிய நூலகத்தை தன்னகத்தை வைத்திருக்கக்கூடிய அல்லது அரும்பெரும் பொக்கிஷங்களை தன்னகத்தை வைத்திருக்கக்கூடிய யாழ்ப்பாண நூலகம் தன்னுடைய பொக்கிஷங்களில் 97,000க்கும் மேற்பட்ட நூல்களை இழந்து கருகி சாம்பலோடு சாம்பலாக இழந்தது. தமிழர்கள் அத்தனையும் துடிதுடித்து போன சம்பவமாக இந்த யாழ்ப்பாண நூலக எரிப்பு சம்பவம் என்பது இருந்தது. எனவே தமிழர்கள் கல்வியிலே சிறந்து விளங்கினார்கள். அவர்களுடைய சிந்தனை ஆற்றல் தடுக்கப்பட வேண்டும் என்ற ஒரே ஒரு எண்ணத்தை நோக்கமாக கொண்டு யாழ் நூலகம் என்பது எரிக்கப்பட்டிருப்பது என்பது 20ஆம் நூற்றாண்டிலேயே நூலக அழிப்பினுடைய மிக பெரும் விடயமாக இந்த யாழ் நூலக எரிப்பு என்பது பார்க்கப்பட்டு கொண்டு இருக்கிறது. இன்றைக்கும் யாழ் நூலக எரிப்பு, அதற்கு பிறகு சிதைந்து போயிருக்கக்கூடிய எங்களுடைய நூலக கட்டிடங்கள் எல்லாம் புனரமைக்கப்பட்டன. வரலாறுகள் கடத்தப்படக்கூடாது என்ற நோக்கமும் கூட இதிலே இருக்கலாம். புனரமைக்கப்பட்டது, புதிதாக எல்லாம் மாற்றப்பட்டது. ஆனால் இழந்தவை இழந்த நூல்களாகவே இருக்கிறது. மருத்துவமாக இருக்கட்டும், அறிவியலாக இருக்கட்டும், விஞ்ஞானமாக இருக்கட்டும், கலைகள், கலாச்சாரங்கள், பண்பாடுகள் என்று எரிந்தது நூல்கள் மாத்திரமல்ல, தமிழர்களுடைய பண்பாடு, கலாச்சாரங்கள், எதிர்காலத்துக்கான சிந்தனை துளிகளும் கூடவாகவே இருந்தது. இந்த செய்தியை கேட்டு பன்மொழி அறிஞர் தாவிது அடிகளார் அவர்கள் அந்த இடத்திலேயே செய்தியை கேட்டவிடத்திலேயே உயிரிழந்து போகிறார். இன்னொருவர் பற்குணசிங்கம் என்பவர் யாழ் நூலக எரிப்பை நேரடியாக கண்டவர், மனநிலை பாதிக்கப்பட்டிருக்கிறார். இப்படி தமிழர்களுடைய வாழ்வியலோடு பின்னி பிணைந்து போயிருந்த அந்த நூலகம் கல்வி மூலம் கருவறுக்கப்பட்ட நாளாகத்தான் இன்றைய நாள் இருக்கிறது. இன்றைக்கு மலர்ந்திருக்கக்கூடிய புதிய அரசாங்கம் 100 மில்லியனை ஒதுக்குகிறோம் யாழ்ப்பாண நூலகத்துக்கு என்றார்கள். என்னதான் நீங்கள் புதிது புதிதாக கொண்டு வந்து சேர்த்தாலும் இழந்தவை இழந்தவையாகவே தான் இருக்க போகிறது. என்னதான் யாழ் நூலகம் புதுப்பொலிவு பெற்றாலும் எரிந்து சாம்பலாகவே சாம்பலாகவே தான் இருக்கிறது. எனவே எங்கள் இனம் அடுத்த தலைமுறை ஒன்றை நினைவுறுத்திக் கொள்ளுங்கள். எரிந்து போன சாம்பல்கள் மீண்டும் புத்துயிர் பெற வேண்டுமென்றால் இன்னும் பற்றி எரிந்து கொண்டிருக்கும் எங்களுடைய அறிவு பொக்கிஷம் முதுசம் யாழ் நூலகம் உயிர் பெற வேண்டுமென்றால் அது இந்த இனத்தினுடைய எதிர்கால பிள்ளைகளுடைய கல்வி வளம் அல்லது சிந்தனை ஆற்றலில் தான் தங்கியிருக்கிறது என்பதை உணர்ந்து இந்த வரலாற்றை அவர்களுக்கும் கடத்தும்.
நிச்சயமாக தான் இந்த உணர்வு பூர்வமான ஒரு தலைப்பாக இன்று நாளுடைய தலைப்பு இருக்கிறது. அதிலும் குறிப்பாக இந்த யாழ்ப்பாண நூலகம் எரிந்த உடனே யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருக்கட்டும், திருகோணமலை பாராளுமன்ற உறுப்பினர்கள் எல்லாம் அந்த சம்பவ இடத்திற்கு உடனடியாக விரைந்து வருகிறார்கள். இதிலும் குறிப்பிடத்தக்க ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் பாராளுமன்ற அமர்வின் போது அன்று ஆளும் கட்சியாக இருந்திருக்கக்கூடியவர்களை பார்த்து ஒரு விடயத்தை கூறியிருக்கிறார். 2000 வருடங்களுக்கு முன்னர் இருந்திருக்கக்கூடிய மக்கள் செய்யாத ஒரு மோடத்தனமான ஒரு விஷயத்தை இன்று இருக்கக்கூடிய இந்த அரசாங்கம் செய்திருக்கிறது அப்படி என்றும், அதற்கெதிராக அன்று ஆட்சி அமைத்திருக்கக்கூடிய அரசியல்வாதிகளால் எங்கள் பிரதிநிதிகளாக பாராளுமன்றத்திற்கு சென்றவர்களை பார்த்து கேட்கப்பட்ட ஒரு கேள்வி, கொலையாளிகளுக்கெல்லாம் பாராளுமன்றில் இடம் இருக்கிறதா என்று. அதன் பின்னர் பல நாடுகளுக்கு பயணிக்கிறார்கள். இந்த யாழ்ப்பாண நூலகத்தின் எரிப்பு தமிழ் மக்களுடைய அடையாளம் சிதைக்கப்பட்டது என்பது தொடர்பாக பல நாடுகளுக்கு செல்கிறார்கள். அதிலும் குறித்து பிரித்தானியாவினுடைய பாராளுமன்றிலிருந்து எங்களுடைய நாட்டிற்கு ஒரு நோட்டீஸ் ஒன்று அனுப்பி வைக்கப்படுகிறது. அதில் அதற்கு எதிராக தற்சமயம் ஆட்சியில் இருந்த அந்த வேளையில் ஆட்சியில் இருந்த இருக்கக்கூடிய அமைச்சு என்ன கூறியிருக்கிறது என்று சொன்னால், நீங்கள் உங்கள் நாட்டு வேலைகளை மாத்திரம் பாருங்கள், எங்கள் நாட்டு வேலைகளை பார்ப்பதற்கு எங்களுக்கு தெரியும் என்ற அதன் பின்னர் தான் என்னவோ இலங்கை அரசாங்கம் கையேந்தாத நாடுகளே இல்லை என்பது போன்று இந்த நாட்டினுடைய வரலாறுகள் தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இந்த யாழ்ப்பாண நூலக எரிப்பு என்பது தமிழ் மக்களினுடைய மனதில் எப்படி ஒரு ஆறாத வடுவாக இருக்கும் என்பது நாங்கள் அனைவரும் தெரிந்த ஒரு விடயம். இதை வார்த்தைகளால் கூறி எங்களுக்கு அந்த வலிகளை நாங்கள் கடத்த வேண்டிய தேவை எதுவும் இல்லை. உண்மையில் ஒரு தெற்காசியாவினுடைய மிகப்பெரிய நூலகம், ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு சின்னமாக இருக்கக்கூடியது. இது வெறுமனே யாழ்ப்பாணத்திற்குரியது மட்டுமல்ல, இது தெற்காசியாவிற்கும் சொந்தமான ஒரு நூலகமாகத்தான் இருந்திருக்கிறது. இது ஒரு பண்பாடும் பாரம்பரியமும் ஒரு இனத்தின் வரலாறுகளையும் பறைசாற்றிய ஒரே ஒரு குற்றச்சாட்டிற்காக மாத்திரம் அது இரவோடு இரவாக எரிக்கப்பட்டிருக்கிறது என்பது எவ்வளவு ஒரு வேதனைக்குரிய விஷயம். ஒரு நாட்டில் எத்தனை சிறைச்சாலைகள் மூடினாலும் பரவாயில்லை, ஒரு நல்ல நூலகத்தை திறவுங்கள் அப்படி என்பதுதான் பல அறிவாளிகளும் தத்துவ ஞானிகளும் எங்களுக்கெல்லாம் சொல்லி தந்திருக்கக்கூடிய ஒரு விடயமாக இருக்கிறது. ஆனால் எங்கள் நாட்டின் வரலாற்று பக்கங்கள் எவ்வளவு கேவலமானவை என்பது இந்த மே மாதம் தினமும் நிரூபித்துக் கொண்டுதான் இருக்கிறது. இப்படி இருக்கின்ற பொழுது ஒரு அறிவு சார்ந்த பொக்கிஷத்தை அளித்திருக்கிறார்கள் என்பதை தாண்டி இந்த தாஜ்மஹால், ஏனைய பல நாடுகள் இருக்கக்கூடிய இந்த சர்வதேச அங்கீகாரம் பெற்றிருக்கக்கூடிய இந்த மாதிரியான இடங்கள் எப்படி ஒரு பொருளாதாரம் சார்ந்து அந்த நாட்டிற்கு தன்னுடைய பங்களிப்பை வழங்குகிறதோ, அப்படி யாழ்ப்பாண நூலகமும் அந்த பாரம்பரியமும் தொன்மையும் இருந்திருந்தால் தன்னுடைய பங்களிப்பை வழங்கி இருக்கும். சில நாடுகளில் நாங்கள் கடன் வாங்க வேண்டிய தேவையும் இருந்திருக்கிறது என்பது வரலாறு எங்களுக்கு உணர்த்திருக்கக்கூடிய பாடமாக இருக்குது. ஹரிஹரன்.
நிச்சயமாக இப்போ யாழ் நூலக எரிப்பு என்பது தமிழர்களுடைய வாழ்வியலில் இரண்டு பக்கமாக இருந்தாலும் நாங்கள் மீண்டெழுவதற்கான வாய்ப்புகளாக அல்லது இந்த வரலாறுகள் கடத்தப்படுவதற்கான வாய்ப்பாக இந்த இடத்தை பார்த்துக் கொள்ள வேண்டும். முடிந்தளவு உங்கள் பிள்ளைகளுக்கு இந்த நூலகம், இப்படி ஒரு நூலகம் இருந்தது. ஏனென்றால் இன்றைக்கு பலரும் பண்ணை பகுதிகளிலே புகைப்படம் எடுப்பதற்காகவும், பட்டமளிப்பு விழாவினுடைய புகைப்படம் எடுப்பதற்காகவும், டிக்டாக்குகள் செய்வதற்காகவும் அதை ஒரு கட்டிடமாக பார்க்கிறார்கள். அது கட்டடம் அல்ல, அது நூலகம் மாத்திரமல்ல, எங்களுடைய வரலாறுகளை தாங்கி இருக்கிறது. எங்கள் இங்கே நடைபெற்றிருக்கக்கூடிய அவலங்களுக்கான சாட்சியாக அது இன்றைக்கும் இருக்கிறது. அது என்னதான் அந்த நூலகம் வெள்ளை நிறமாக காட்சியளித்தாலும் அதற்குள்ளே இருண்ட புகைகளும் இருண்ட வாசங்களும் இருண்ட நிறங்களும் இன்றைக்கும் கரைபடிந்து போய் காணப்படுகிறது. இந்த வரலாறு எல்லாம் அடுத்த தலைமுறைக்கு கடத்துங்கள். நூலகத்தை அவர்கள் வாசிக்க செல்லாவிட்டாலும் எங்களுடைய வரலாறுகளை பார்ப்பதற்காவது பிள்ளைகளை அங்கே அனுப்பி வாருங்கள். அடுத்த தலைமுறைக்கு இந்த நூலக எரிப்பு வரலாறாக கடத்தப்படட்டும் என்று கூறிக்கொண்டும் நாங்களும் விடைபெற்று செல்லப் போகிறோம். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்று செல்லும் நான் என்றும் உங்கள் அன்பின் கரியரன் நன்றி.
மற்றும் ஹார்த்தியாயினி. நன்றி.